அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இது ஈராக், சிரியா போன்ற அரபு நாடுகளில் அமெரிக்கா வைத்திருக்கின்ற தளங்கள் பற்றிய ஒரு சிறிய பதிவு உங்களுக்கு. ஈராக் என்ற நாட்டை அமெரிக்கா ஈரானில் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சியை தடுப்பதற்காக தன்வயப்படுத்தி கொண்டது. அப்பொழுது அரபு நாடுகளுக்கு ஒரு தேவை இருந்ததை நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறேன். ஈரானில் ஏற்பட்ட அந்த புரட்சி என்று ஒரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் சரியாக இருக்காது. அதை கொஞ்சம் விரித்து சொல்வதாக இருந்தால், ஒரு மன்னர் ஆட்சியை தூக்கி வெளியே போட்டுவிட்டு ஒரு இஸ்லாமிக் ரிபப்ளிக் என்ற இஸ்லாமிய குடியரசு ஆட்சியை அமர்த்துவது, கம்ப்ளீட்டாக ஒரு இஸ்லாமிக் செட்டப்பை அந்த இடத்துல கொண்டு வர. இது இப்பொழுது இருக்கின்ற அரபு உலக மன்னர்களுக்கு ஒவ்வாத ஒரு செயலாகும். ஆகவே ஈராக்கை கையில் வைத்துக்கொண்டு ஒரு யுத்தத்தை தொடங்கினார்கள். நம்மளிடத்திலே சியா சுன்னி டிஃபரன்ஸ் என்று சொன்னார்கள். விவரம் அறிந்த வட்டாரங்களிலே அவர்கள் சொன்னது சத்தல் அரப் என்ற ஒரு ஆற்றின் நீரை பகிரிடுவதில் இருவருக்கும் சண்டை என்று. ஆனால் உண்மையான நோக்கம் பின்னாடி தான் வெளியே வந்தது. சதாம் ஹுசைன் தான் பெரிதாக இந்த யுத்தத்தில் இழந்து விட்டதாகவும் அதற்கு நீங்கள் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கேட்டதும், அதன் பிறகு சதாம் ஹுசைன் குவைத்தை ஆக்கிரமித்தது. பிறகு குர்திஸை அதிகமாக சதாம் ஹுசைன் கொலை செய்து விட்டார் என்று சதாம் ஹுசைனை தூக்கிலிட்டதும் எல்லோரும் அறிந்த உண்மை. இப்போ சதாம் ஹுசைன் ஒரு நாட்டினுடைய அதிபர், ஒரு நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர். அதை எங்கே இருக்கின்ற வாஷிங்டன் அவரை இங்கே வந்து கைது செய்ய முடியும், தூக்கிலே போட முடியும் என்று காட்டுகிறது. அப்படியானால் இந்த ஈராக்கில் அதனுடைய ஆதிக்கம் முழுமையாக நிலைபெற்று இருந்தது என்று பொருள். இவர்கள் ஆதிக்கத்தை ஏன் ஈராக்கிலே கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அங்கே இருக்கின்ற எண்ணெய் வளங்களையும் நேச்சுரல் கேஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கை வாயுகளையும் இன்னும் இதர இயற்கை வளங்களையும் கொள்ளையடிப்பதற்குத்தான். முடிந்த வரைக்கும் அதிலே கொள்ளையடித்தார்கள். அதன் பிறகு இவர்களுக்கு வேண்டிய ஆட்சியை அமைக்கலாம் என்ற ஒரு ஆட்சியை அமைத்தார்கள். ஆனால் காலப்போக்கில் அமெரிக்காவின் சூழ்ச்சியை தெரிந்து கொண்டு அங்கு ஒரு கூட்டம் மக்கள் எழுந்து போராடினார்கள். இதில் நம்ம மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அமெரிக்கா 2003 2011 வரைக்கும் ஈராக்கில் பல யுத்தங்களை நடத்தியது. அது ட்ரம்போடைய பாணியில் சொன்னால் ISIL என்பதை ஒபாமா உருவாக்கினார். ஏனென்று சொன்னால் நாம் அங்கே குழப்பங்களை உண்டு பண்ண வேண்டும். அந்த குழப்பங்களால் ஈராக்கிலே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நினைக்க வேண்டும். அந்த பாதுகாப்பை தேடி அமெரிக்காவிடம் வர வேண்டும். அமெரிக்கா பணத்தை பெற்றுக்கொண்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், படையை கொடுக்க வேண்டும், தளங்களை அமைக்க வேண்டும் என்று. இந்த தளங்கள்லாம் ஒமர் ஆயில் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய இது போன்ற எண்ணெய் வளங்கள், எண்ணெய் கிணறுகளுக்கு பக்கத்தில் தான் அவர்கள் தளங்களை அமைத்து கொள்ளையடித்திருக்கிறார்கள்.
இப்போது நம்ம கவனிக்க வேண்டிய 2003 இருந்து 2011 வரைக்கும் இருந்த குழப்பங்களை எல்லாம் மீட்டு அமெரிக்காவினுடைய படைகளை தோற்கடித்து அமெரிக்கா 2011 டிசம்பர் 11, டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி ஈராக்கை விட்டு வெளியேறியது. இப்போ வெளியேற்றினது யார் அவங்கள? அப்போ அமெரிக்காவினுடைய அட்டூழியங்களை பொறுக்க முடியாமல் அங்கே இருந்த ஈராக்கிலே இருந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அவங்க தான் இப்போ ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் என்று அழைக்கப்படக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் குழுமத்தின் அங்கமாக இருக்கிறார்கள். இவர்கள் 2003 இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகி 2006 முழுமையாக தங்களை ஒருங்கிணைத்து கொண்டார்கள். ஆயுதம் கிடையாது, முதல்ல கையை வெறுங்கையாலையும் கத்தி, அம்பு, ஈட்டி போன்றவைகளாலும் சண்டையிட்டார்கள். பிறகு அமெரிக்க இராணுவ வீரர்களுடைய ஆயுதங்களை இவர்கள் கைப்பற்ற முடிந்தது, அமெரிக்காவை தாக்கினார்கள். அப்போ இதில் நிறைய அமெரிக்காவினுடைய இராணுவ வீரர்கள் ஈராக்கிலே இறந்தார்கள். வேறு வழி இல்லாமல் தான் அது அமெரிக்காவில் தோற்று ஓடியது. அப்போ அமெரிக்காவில் தோற்று ஓடிய 2011 அது ஈராக்கில் உள்ள எல்லா தளங்களையும் காலி செய்துவிட்டு போயிருக்க வேண்டும். அப்போ என்ன சொல்லி அவங்க ஈராக்கு உள்ளால வந்தாங்கன்னா, ஈராக்கினுடைய ஆட்சியாளர்கள் எங்களை இந்த ISIL ஆபத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று அழைத்ததாகவும், அந்த ISILலுக்கு எதிராக நாங்கள் ஈரான் உதவி கேட்டோம், ஈரான் உதவி தரவில்லை, நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று சொன்னதாகவும் சொல்லிக்கொண்டு தான் உள்ளே வந்தாங்க. அமெரிக்கா அவனுடைய படை ஈராக்கில் இருப்பதற்கு என்ன பேர் என்றால் coalition of anti terrorism, அதாவது தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு அணிவகுப்பு என்று தான் வந்தார்கள். இப்போ 2011 போயிருக்கணும், போகல, கொள்ளை அடிச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு 2024 பேசிகிட்டு இருக்கோம். 13 வருஷமாக தொடுத்து கொள்ளை அடிச்சிட்டு இருக்கான். ஒரு பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்துவதற்கு எல்லா விதத்திலையும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறான். அப்போ ட்ரம்ப் சொன்னார், நம்ம வேலை முடிஞ்சுது, நம்ம அங்கே ஒரு குர்திஸ் கவர்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு, இந்த குர்திஸை பற்றி தெரிஞ்சு வேணும்னா இவங்க ஒரு நீண்ட பாரம்பரியத்தை உள்ளவர்கள், இவர்கள் தங்களுக்கென ஒரு நாடு வேண்டும் என கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். அவர்களில் பெரும்பாலோர் கம்யூனிச கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை அமெரிக்கா கையில் எடுத்து அவர்களை கேபிட்டலிஸ்டெல்லாம் மாற்றி ஆயுதம் தாரோம், சண்டை போடுங்க, அது சிரியா, துருக்கி இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கெல்லாம் உள்ள இடங்களை நான் கொஞ்சம் வாங்கி உங்களுக்கு ஒரு நாட்டை அமைத்து தாரேன் என்று சொன்னது. அந்த குர்திஸும் சண்டை போட்டாங்க. இவர்களை எதிர்த்து துருக்கி தாக்க வேண்டி வந்தது. நமக்கு என்னன்னா பெரிய குழப்பமாக இருக்கும். ஈராக்கில் ISIL, சிரியாவில் குர்திஸ்தானுங்க தாக்குதல், குர்திஸுக்கு பயந்துக்கிட்டு துருக்கி வந்து குண்டு போடுது சிரியாவில். அப்போ நம்ம முஸ்லீம் நாடுகளுக்கு இடையில பெரிய குழப்பமாங்கிற ஒரு பெரிய எண்ணம் நமக்கு இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் அமெரிக்கா 2011 வெளியேறும்போது மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிருந்தா அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்திருக்கும். இப்போ குர்திஸ் கவர்மெண்ட் ஒன்று இருக்கு, அவங்களும் சொல்கிறாங்க அமெரிக்க படைகள் 2011 போயிருக்கணும், நீங்கள் ஏன் இருந்தீங்க அப்படின்னு. ட்ரம்ப் சொல்கிறான், இனிமேல் நம்ம செய்ய வேண்டிய குழப்பங்களை எல்லாம் செய்தாச்சு, இப்போ அந்த மக்கள் வெளிப்படைந்து விட்டார்கள், நம்ம விட்ரா பண்ணிடுவோன்னு அவர் நான் ஆட்சிக்கு வந்தால் விட்ரா பண்ணுவோங்கிறார். இப்போ பைடனுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ அடிச்சிட்டு இருக்கான். இந்த ஜோர்டானில் டவர் 22 தாக்கினாங்க பாருங்கள், அதில் இருந்தே அவன் பயந்துக்கிட்டு இருக்கான். சிரியாவில இருந்து வெளியில் வர்றதா சொல்லிட்டான். இப்போ ஈராக்கில் நேற்று நான் என்னோடய வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், ஈராக்கில் இருந்து வெளியில் வர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தினாங்க தவிர வெளியில் வரமாட்டேங்கிறான். இப்போ இந்த 2003 2011 வரைக்கும் போராடினாங்க இல்லையா அமெரிக்காவுக்கு எதிராக, அவர்கள் தான் இப்பொழுது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்னு அங்கே இருக்கிறாங்க. இப்போவும் அவங்க தான் சண்டை போடுறாங்க. நம்ம வரலாற்றிலிருந்து அமெரிக்காவை ஈராக்கில் தோற்கடித்தவர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது. அதே மாதிரி தான் ஆப்கானிஸ்தானில் காலம் முழுவதும் தாலிபான்களை தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருந்ததுனால ஆகஸ்ட் 15 2021 அவங்க ஜெயிக்கிற வரைக்கும் அங்கே எப்படி சண்டை போட்டாங்கங்கிறதே நமக்கு தெரியாமல் ஆக்குறாங்க. ஆனால் நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம், வைகறை வெளிச்சம் பத்திரிகையிலையும் போட்டுக்கிட்டு இருந்தோம், நான் சில மேடைகள்லையும் பேசினேன், அதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸோட இன்ஸ்பிரேஷன், அவங்களோட உணர்வுகள் வெளியில் போயிடக்கூடாது. அப்போ இவங்க சவுதியில் இருக்கக்கூடிய அந்த தளத்தை நோக்கி தாக்க ஆரம்பிப்பார்கள். இப்போ சிரியாவில் தோற்று போயிட்டோம், அப்புறம் சவுதி, ஜோர்டானு, ஈஜிப்டு இங்கெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும். அரபு நாடுகளில் நம்மளுடைய ஆதிக்கங்கள் அடிபட்டு போய்விடும் என்ற எண்ணம் உண்டு. இப்போ அமெரிக்கா என்ன தெரியுமா சொல்லுது, 50,000 ட்ரெயின்டு ISI ஆட்கள் ஈராக்கில் இருக்காங்க, அவங்கள ஒழிக்காமல் நான் போக மாட்டேன்னு. ஆனால் அரசாங்கம் அவன் அன்னைக்கு கூப்பிட்டதாக சொன்ன முகமது அல் சுதானியினுடைய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி ஒரு பிரச்சனை எனக்கு இல்லை, நீங்கள் போயிருங்கோ அப்படின்னு. அப்போ இப்போ போராளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா எதிராக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸில் காசாவுக்காகவும் அவர்கள் தங்களுடைய யுத்தத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, அப்படி 50,000 ட்ரெயின்டு ISIல இருந்தால் எங்களை விட்டுரு, நாங்கள் பார்த்துக்குவோம், நாங்கள் அப்போ ஒன்னையும் தோக்கடித்தோம், அந்த அமைப்பையும் தோக்கடித்தோம், இப்போ ஏன் எங்களால் முடியாதுன்னு நினைக்கிற வெளியே போகணும். இவங்களா உருவாக்கின அந்த குர்திஸ்தான் இது இருக்கு பாருங்க, அந்த கவர்மெண்ட்டுன்னு சொல்லுது, அமெரிக்கா நீ வெளியில் போ, நீ பண்ணுற அநியாயம் ரொம்ப அதிகமாக இருக்கு, அதிகமாக கொள்ளை அடிக்கிற, நீ வெளியில் போ, நீ இங்கே இருக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் வெளியில் போகாமல் இருக்கிறாங்க. அப்போ எங்கே இருக்கக்கூடிய வாஷிங்டன், உலகத்தில் ரொம்ப அதிகமாக இயற்கை வளங்கள் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அத்தனையும் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய கைகளில் வைத்து அமெரிக்கானுடைய வீதிகளில் பொருட்கள் விலை குறைவாக கிடைக்கிறது, அங்கே பெட்ரோல் விலை குறைவாக கிடைக்கிறது. ஆனால் உலகின் இதர பகுதிகளில் பயங்கரமான விலை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ இந்த இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க, இவங்க நினைச்சாங்கன்னா அதிகமாக இஸ்ரேலுக்கு ஈக்குவலாக உதவி செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய UAE, Saudi Arabia இவங்களெல்லாம் அவங்க ஈஸியாக கையகப்படுத்திட முடியும். ஈரான் நினச்சா ஒரு நிமிஷத்தில் முடியும். ஆனால் அந்த சகோதர சண்டைக்கு இவர்கள் இறங்கிவிட்டால் இறைவனுடைய உதவியும் இவர்களுக்கு இருக்காது. இன்னும் இந்த பூமி வந்து அரபுலகம் பயங்கரமான குழப்பங்களுக்கு ஆகும். யார் அடித்து யார் சேர்த்தாலும் முஸ்லீம்கள் தான் சாவாங்கங்கிற நிலையில தான் இப்பொழுது ஒரு நல்ல டிப்ளமசியை எல்லா நாடுகளும் கையாளுகிறது. குறிப்பாக ஈரான் சவுதிகிட்ட நல்ல உறவை வச்சுக்கிட்ட பார்க்குது. துருக்கி வந்து ஈஜிப்டு கூட இருந்த எகிப்து கூட இருந்த எல்லா உறவுகளையும் சுமுத்தன் பண்ண பார்த்துக்கிடுது. இதில் நமக்கு ஒரு செய்தி இருக்கு. என்னன்னா, சகோதர சண்டைக்கு ஆயுதம் எடுத்துகிட்டு இறங்கக்கூடாது. சகோதர சண்டைகளை பேச்சுவார்த்தைகள் மூலம் நாம் என்ன செய்ய வேண்டும், தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா ரொம்ப ஈஸியாக ஈரானுடைய ஃபோர்ஸ்ன்னு ஒரு ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி சவுதியில் பிரச்சனை பண்ண முடியும். அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஹவுதீஸை வச்சு சவுதியுடைய எண்ணெய் கிணறுகளை தாக்க வச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ சைனாவுடைய மீடியேஷன், சில இஸ்லாமியவாதிகள் எடுத்த முயற்சி, இதனால் ஈரானுக்கும் சவுதிக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் வந்த பிறகு ஹவுத்தீஸுக்கும் சவுதிக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் வந்துட்டு இப்போ சவுதிக்கு எந்த ஆபத்தும் இல்லை, ஆனால் நான் இருப்பேங்கிறான். யார்? அமெரிக்கா. உனக்கு பாதுகாப்பு வேணும்னா எனக்கு இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. சவுதி வந்து 2030 ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமாக போட்டிருக்கு. அந்த டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், அதாவது வளர்ச்சி திட்டம் வந்து எடுபட வேண்டும் என்று சொன்னால் சவுதிக்கு ஆபத்து இல்லை என்ற நிலை வேண்டும். அதை ஹவுத்தீஸும் ஈரானும் உறுதி கொடுக்குறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம பார்த்துக்குவோம். இங்கே செங்கடல்லே பாரு, அவனால் ஒன்றும் முடியலை, அவனால் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணி 135 நாளாகவும் இந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் போராளிகளை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். ஆக அமெரிக்கா உலகமெங்கும் இந்த சைத்தானியத்தை காட்டி கொண்டு இருக்கிறது. உலகம் முழுவதும் அவர்களை எதிர்க்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இப்பொழுது வளர்ந்து விட்டது. அதில் 2003 2011 வரைக்கும் அமெரிக்காவை நாம் ஈராக்கிலே தோற்கடித்திருக்கிறோம் என்ற செய்தி உலக மக்களுக்கு உரக்க சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.